Saha Saranaagathi. இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெப்ளிகா பற்றி பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா திருச்சியோட ஏர்போர்ட்டில், இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், ஐஜி ஏர்போர்ட் அதெல்லாம் வந்து அங்கே வந்து ஸ்ரீரங்கம் கோவிலோட டவரை டெபிக்ட் பண்ணுற மாதிரி இங்கே ஒரு ரெப்ளிகா வச்சுருக்காங்க. சம்திங் இன்ட்ரெஸ்டிங். ஏன்னா ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸாக ரா பகலாக உழைச்சி ஜேர்னிலாம் முடிஞ்சுட்டு வந்துச்சு. கோயிலை பார்த்தோன்னே இன்ஸ்டன்ட் எனர்ஜி கிடச்சிருந்தது. Thanks for the organising team, whoever has done that, and I'm going to talk about them in the in their review also. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் நடக்க எங்கெங்கெல்லாம் நல்லா நடக்குதோ நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணுங்கள், நீங்களும் போஸ்ட் பண்ணுங்கள். Stay connected. Radhe Krishna. Twenty ninth December twenty twenty five Vaikunta Ekadasi முதல் நாள் ஸ்ரீரங்கம் கோவில். ரங்கநாயகி தாயார் ஸ்ரீரங்கம் போகிறோம். தாயாரை சேவிச்சுட்டு பெருமாள் சேவைக்கு போயிட்டு ஸ்ரீரங்கம் பெருமாள் சன்னதி டுவெண்ட்டி நைன் டிசம்பர். பாரிஜாதஸ்ய ஹேம சிம்ஹாசனோபரி ஆசீனமம் புதశ్యామமாயதாక్షமலங்கிருதம் சந்திரானனம் ஸ்ரீவத்சாங்கிதவக்ஷசம் ருக்மிணீ சத்யபாமாभ्यां சகிதம் கிருஷ்ணமாश्रये. வடக்கு வீதி, வடக்கு கோபுரம், ஸ்ரீரங்கம் கோவில், twenty ninth December twenty twenty five. அந்த பகல் பத்து வைகுண்ட ஏகாதசியோட நிறைவு நாள். இதுக்கப்புறம் இன்னொரு பத்து நாளைக்கு ராப்பத்து இருக்குது. ராதே கிருஷ்ணா.
ரங்கநாயகி தாயார் ஸ்ரீரங்கநாதரை சேவிச்சுட்டு ராமேஸ்வரம். இந்த சேனலை முதல் தடவை பார்க்குறவங்க இலவசமாக குழு சேர்ந்துட்டு எல்லா வீடியோஸையும் ஃபுல்லாக பாருங்கள். ஆயிரக்கும் மேற்பட்ட கோவில் வீடியோஸ் இருக்குது. நீங்களும் பாருங்கள். உங்களோட உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. ராதே கிருஷ்ணா.